Welcome to Jeni Crime Cuts. ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, காஜியாபாத், டெல்லி. காஜியாபாத் மோடி நகர் பகுதியில வாழ்ற மோனிகா தன்னோட வீட்டு வேலையை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சரியா மதியம் மூணு மணிக்கு ஆல்ரெடி காய போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு போயிருக்காங்க. இந்த டைம்ல அங்க இருந்த ஸ்டோர் ரூம் வாசல்ல ரத்தக்கரை இருந்திருக்கு. இத பார்த்து ஷாக்கான மோனிகா இந்த இடத்துல எதுக்காக ரத்தக்கரை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க அந்த ரூம் கதவை ஓபன் பண்ணி உள்ள போய் பாக்குறாங்க. அந்த ரூம்குள்ள ஒரு நபர் ரத்த வெள்ளத்துல இருந்ததை பார்த்து கத்தி கதறி கூச்சல் போட்ட அடுத்த நிமிஷமே அந்த லேடி மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. ரத்த வெள்ளத்துல மோனிகா வீட்டு மொட்டை மாடியில இறந்து கிடந்த அந்த நபர் யாரு? அந்த ரூமே ரத்த கலரியா மாறுற அளவுக்கு அங்க நடந்த கொடூரம் என்ன? காஜியாபாத் மக்கள் மத்தியில பேரதிர்ச்சியை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ மொட்டை மாடியில இருந்த ஸ்டோர் ரூமை ஓபன் பண்ணி பார்த்த மோனிகாவோட கதறல் சத்தம் கேட்டு அந்த வீட்டுல உள்ளவங்க உட்பட நெய்பர்ஸ் எல்லாரும் பதறி அடிச்சு கிரைம் நடந்த அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அந்த ரூமை பார்த்த நெய்பர்ஸ் ஒருவித பயம் கலந்த நடுக்கத்தோட மோடி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தை தெரியப்படுத்துறாங்க. இப்போ கிரைம் சீனை ரீச் பண்ண போலீஸ் அந்த ரூமை கம்ப்ளீட்டா சர்ச் பண்ணின அதே டைம்லயே அந்த வீட்டுக்கு ஃபாரன்சிக் டீம் வந்திருக்காங்க. கில்லருக்கு எதிரான எவிடன்ஸ் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல. இப்போ நெய்பர்ஸ் சில பேர் கூட இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரூம்குள்ள சடலமா இருந்த அந்த நபரை அட்டாப்சிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இறந்து போன அந்த நபரோட பேரு பவன்குமார், வயசு முப்பத்தி நான்கு. யார் இந்த பவன், எதுக்காக மோனிகா வீட்டு மொட்டை மாடியில சடலமா இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இதுதான். டெல்லியில இருக்கிற மோடி நகர் பகுதியில பிஷோகர் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல தரம் சிங், காஷ்மீரி தேவி அப்படிங்கிற தம்பதி எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரோக்தாக், லலித், பவன் இப்படின்னு மூணு பசங்க இருக்காங்க. ரோக்தாக், லலித் இவங்க ரெண்டு பேரும் மோடி நகர் பகுதியில கூலி வேலை பாக்குறாங்க. மாற்றுத்திறனாளியான பவன் அந்த பகுதியில ரிக்ஷா ஓட்டிட்டு அன்னன்னைக்கு கிடைக்கிற வருமானத்துல ஒரு பகுதியை வீட்டுக்கு கொடுத்துட்டு மீதி பணத்தை தன்னோட செலவுக்கு வச்சிருந்திருக்காங்க. இப்படியே இவங்களோட வாழ்க்கை நல்ல விதமா போயிட்டு இருக்கும்போது மூத்த பையனுக்கு மோனிகா அப்படிங்கிற பொண்ணை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது பையன் லலித்துக்கு தீபாவை மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. கடைசியா இருக்கிற மூணாவது பையன் பவனுக்கு மேரேஜ் ஆகல. சோ அந்த நபர் தன்னோட பேரண்ட்ஸ் கூட அந்த வீட்டுல ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. இந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் கூலி தொழிலாளியா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு குறையும் இல்ல. அதே மாதிரி வீட்டுல இருக்கிற ரெண்டு மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அக்கா தங்கச்சி மாதிரி ஒற்றுமையா அதே வீட்லயே அவங்க குழந்தைங்க கூட வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த குடும்பத்தோட சந்தோஷம் சின்ன பின்னமாகிற மாதிரி அந்த வீட்ல இருந்த பவன்குமார் கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்க. தான் பையனோட மரணத்தை தாங்க முடியாத அந்த நபரோட அப்பா அடையாளம் தெரியாத மர்ம நபர் என்னோட பையனை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணின அடுத்த நிமிஷமே போலீஸ் அவங்களோட வழக்கமான இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்டா போலீஸ் பவனோட அப்பா கிட்ட உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு தனிப்பட்ட விதத்துல யார் மேலையாவது பகை இருந்ததா, இல்லனா இறந்து போன பவனுக்கு யார் கூடயாவது பிரச்சனை இருந்ததான்னு கேட்டதுக்கு எங்க குடும்பத்து மேல யாருக்கும் பகை இல்ல, ஏன்னா நாங்க யார் கூடயும் இதுவரை சண்டை போட்டது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னோட பையனை யார் கொலை பண்ணுனா, எதுக்காக கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு காரணமும் இப்ப வரை எங்களுக்கு தெரியல சார்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கிரைம் ஸ்பாட்டை பார்த்த போலீஸ் ஒரே ஒரு விஷயத்தை திங்க் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா, பவன் வீட்டு மொட்டை மாடியில இருந்து அந்த பகுதியில இருக்கிற எல்லார் வீடும் பக்கத்து பக்கத்துல இருந்திருக்கு. கிளியரா சொல்லணும்னா பவன் வீட்டு மாடியில இருந்து பக்கத்து வீட்டு மாடிக்கு ஈஸியா போயிடலாம். அதே மாதிரி பக்கத்து வீட்டு மாடியில இருந்து அடுத்த வீட்டு மாடிக்கு ஈஸியா போற மாதிரி அந்த வீட்டோட அமைப்பு இருந்திருக்கு. சோ கில்லர் வெளியில இருந்து வந்து இந்த கொடூரத்தை பண்ணிட்டு மாடி வழியா தப்பிச்சு போயிருக்கலான்னு பலமா யோசிச்ச போலீஸ் அந்த பகுதியில இருந்த சிசிடிவி கேமராவை செக் பண்றாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கேமரா சில மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே ஒர்க் ஆகாம இருந்திருக்கு. சோ இந்த கேஸ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இப்படி போலீஸ் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியிலேயே முடிஞ்சிருக்கு. அடுத்ததா போலீஸ் பவனோட செல்போனை வச்சு கில்லரை கண்டுபிடிக்கலான்னு அந்த நபரோட செல்போனை தேடுறாங்க. ஆனா அந்த செல்போன் அந்த இடத்துல இல்ல. அந்த மொபைலுக்கு கால் பண்ணும்போது ஸ்விட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. சோ தன்னோட முயற்சியை கைவிடாம இந்த கேஸ சீரியஸா எடுத்த போலீஸ் பவனோட இறந்த உடலை ஃபர்ஸ்டா பார்த்த அந்த நபரோட அண்ணி, அதாவது மூத்த அண்ணனோட ஒய்ஃப் மோனிகா கிட்ட இருந்து மறுபடியும் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸ் கிட்ட மோனிகா என்ன சொல்றாங்கன்னா, நான் வழக்கம் போல ஜனவரி அஞ்சாம் தேதி காலையில வீட்டு வேலையை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மதியம் ஒரு மூணு மணிக்கு மொட்டை மாடியில காய போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுக்க போனேன். அப்பதான் என் கொழுந்தை இறந்து போன விஷயம் எனக்கு தெரியும். மத்தபடி அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவும் தெரியாது சார்னு சொல்றாங்க. அடுத்ததா அந்த வீட்டுல இருந்த ரெண்டாவது மருமக தீபா என்ன சொல்றாங்கன்னா, சம்பவம் அன்னைக்கு நானும் என்னோட குழந்தைங்களும் கீழ் வீட்டுல இருந்தோம். அந்த டைம்ல மோனிகா அக்காவோட அலறல் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டுதான் நானும் என்னோட குழந்தைங்களும் மொட்டை மாடிக்கு வந்தோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பவனோட அப்பா உட்பட ரெண்டு அண்ணன்களும் நாங்க எல்லாரும் அன்னைக்கு கூலி வேலைக்கு போயிட்டோம். ஆனா ஜனவரி அஞ்சாம் தேதி காலையில ஆறு மணிக்கு என்னோட தம்பி டீ குடிக்க கடைக்கு போனதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா நான் அவனை பார்க்கலன்னு பவனோட மூத்த அண்ணன் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல மீதி இருக்கிறது பவனோட அம்மா மட்டும்தான். அவங்களும் சம்பவம் அன்னைக்கு நான் என்னோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டேன், சோ இந்த வீட்டுல என்ன நடந்ததுன்னு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆக மொத்தம் அந்த வீட்ல இருந்த எல்லாரும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னதை கேட்டு போலீஸ் யாரு கில்லரா இருப்பாங்கன்னு தெரியாம புலம்பிருக்காங்க. ஃபைனலா இந்த இன்சிடென்ட் அப்போ அந்த வீட்ல இருந்தது ரெண்டு மருமகள்களான மோனிகா மற்றும் தீபா. சோ இந்த ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சா ஏதாவது உண்மை தெரிய வரும்னு நினைச்ச போலீஸ் இந்த ரெண்டு பேரையும் கஸ்டடியில எடுத்து தனித்தனி ரூம்ல உட்கார வச்சு பல கேள்விகளை கேக்குறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனோட முடிவுல யாரும் எதிர்பார்க்காத பல பயங்கரமான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. தரம் சிங்கோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட்டு குடும்பமா ஒரே வீட்லயே சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்க. மூத்த பையன் ரோக்தாக் மற்றும் ரெண்டாவது பையன் லலித். இவங்க ரெண்டு பேரும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதே பகுதியிலேயே கூலி வேலை பாக்குறாங்க. ஆனா சில மாசத்துக்கு முன்னாடி தான் லலித் அதிக சம்பளம் கிடைக்கிறதுக்காக பெங்களூருக்கு போய் கூலி வேலை பார்த்திருக்காரு. லலித்துக்கு மொத்தம் அஞ்சு குழந்தைங்க இருக்காங்க. அதுல ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாம இறந்து போயிருக்கு. மீதி இருக்கிற நாலு குழந்தைங்களையும் நல்லபடியா வளர்க்கறதுக்காக பல இடத்துக்கு போய் கூலி வேலை பார்த்திருக்காரு. சொல்ல போனா கடந்த ஒன்றரை வருஷமா தன்னோட வீட்டுக்கு கூட வராம ரா பகலா கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் லலித் தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் லலித்தோட ஒய்ஃப் தீபா வேறொரு நபர் கூட அஃபர்ல இருந்திருக்காங்க. அதாவது தீபா வீட்டுக்கு எதிர் வீட்டுல தான் இருபத்தி நாலு வயசான பைசான் அப்படிங்கிற நபரோட வீடு இருந்திருக்கு. அந்த நபர் அந்த பகுதியில ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்காங்க. சோ தீபா தன்னோட குழந்தைங்களுக்கு மருந்து வாங்குறதுக்காக அடிக்கடி அந்த மெடிக்கல் ஸ்டோருக்கு போறது வழக்கமா இருந்திருக்கு. அப்படி போகும்போது இவங்க ரெண்டு பேரும் நட்பு ரீதியா பழகி அந்த நட்பு நாளாக நாளாக கள்ளக்காதலா மலர ஆரம்பிச்சிருக்கு. கடந்த நாலு மாசமா இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா பேசி பழகிருக்காங்க. தீபா கூட அடிக்கடி பேசுறதுக்காகவே பைசான் அந்த லேடிக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்திருக்கான். சோ தன்னோட ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் பைசான் வாங்கி கொடுத்த அந்த மொபைல்ல இவங்க ரெண்டு பேரும் பேசி அவங்களோட உறவை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இப்படியே சில மாசங்கள் கடந்து போகுது. சில மாசத்துக்கு அப்புறம் தீபா தன்னோட கள்ளக்காதலனான பைசான தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்கா. இந்த டைம்ல முப்பது வயசான தீபாவும் இருபத்தி நாலு வயசான பைசானும் தீபா வீட்டுல வச்சு க்ளோஸா இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்ததை அந்த வழியா போன பவன், அதாவது தீபாவோட கொழுந்தன், தன்னோட அண்ணி பைசான் கூட க்ளோஸா இருந்ததை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகியிருக்காங்க. ஆனா தான் பார்த்த இந்த விஷயத்தை பத்தி தன்னோட அண்ணன் கிட்ட சொல்லல. அதுக்கு பதிலா தீபா கிட்டையும் பைசான் கிட்டையும் நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்ததை நான் பார்த்துட்டேன், இந்த விஷயத்த வெளியில சொல்லாம இருக்கணும்னா நீங்க எனக்கு பணம் தரணும்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இப்போ பவன் கிட்ட வசமா மாட்டின இந்த ரெண்டு பேரும் வேற வழியே இல்லாம அந்த நபர் கேக்குற பணத்தை கொடுத்திருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களால பணம் கொடுக்க முடியல. சோ பவனுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்ச தீபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு பைசானுக்கு கால் பண்ணி பவனை எங்க வச்சு கொலை பண்ணலாம், எப்படி கொலை பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ சரியா ஜனவரி அஞ்சாம் தேதி காலையில ஆறு மணிக்கு பவன் பக்கத்துல இருக்கிற டீ கடைக்கு டீ குடிக்க போயிருக்காங்க. ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ரெண்டு அண்ணிகளை தவிர வீட்டுல இருந்த பெரியவங்க எல்லாரும் வேலைக்கு போயிருந்திருக்காங்க. இந்த டைம்ல தீபா தன்னோட கொழுந்தை பவனை கூப்பிட்டு உங்ககிட்ட தனியா பேசணும், அதனால மொட்டை மாடியில இருக்கிற ஸ்டோர் ரூம்க்கு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. பவனும் தன்னோட அண்ணி கூப்பிட்ட மாதிரியே யாருக்கும் தெரியாம மாடியில இருக்கிற ஸ்டோர் ரூம்க்கு வந்திருக்காங்க. இப்போ தீபா பவன் கிட்ட நானும் பைசானும் க்ளோஸா இருந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்ல வேணாம், அப்படி ஒரு விஷயம் நடந்ததை மறந்துருங்க, நீங்க கேக்குற பணத்தை எங்களால கொடுக்க முடியலன்னு சொல்றாங்க. ஆனா பவன் பிடிவாதமா நான் இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்லுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாத தீபா தான் ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரி அந்த ஸ்டோர் ரூம்ல பைசான மறைச்சு வச்சிருந்திருக்காங்க. இப்போ பவன் பேச்சுவார்த்தைக்கு சரிப்பட்டு வராததுனால மறைஞ்சிருந்த பைசான் பவனோட ரெண்டு கையையும் பின்னாடி இருந்து இறுக்கமா பிடிச்ச அடுத்த செகண்டே தீபா தன் கையில மறைச்சு வச்சிருந்த சர்ஜரி கத்தியால தன் கொழுந்தனோட கழுத்தை கொடூரமா அறுத்திருக்கா. ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்த பவன் சம்பவ இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. இப்போ தீபா எதுவும் தெரியாத மாதிரி அந்த இறந்த உடலை பெட்ஷீட்டால சுத்தி வச்சுட்டு கீழ் வீட்டுக்கு போயிருக்காங்க. பைசானும் மொட்டை மாடி வழியா ஏறி குதிச்சு அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்கான். இந்த எல்லா இன்சிடென்ட்டும் மூத்த மருமக மோனிகா தான் காய போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுக்க மொட்டை மாடிக்கு போகும்போதுதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் அப்போ தீபாவோட மொபைலை கண்டுபிடிச்சு அதுல இருக்கிற கால் ஹிஸ்டரிய செக் பண்ணி கிடுக்குப்பிடி இன்வெஸ்டிகேஷன் நடத்தும் போதுதான் எல்லா உண்மையும் தெரிய வந்திருக்கு. சோ தீபா மற்றும் பைசான் இவங்க ரெண்டு பேருக்கும் எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணின போலீஸ் இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ரீசனா நடந்த இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வர்ற கள்ள உறவால இன்னைக்கு பல இடத்துல பல கொலைகள் நடந்துட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி பல கேசஸ்ல சொன்ன மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான கொலைகள் தடுக்கப்படும். இந்த கேஸ்ல வர்ற தீபாவோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.